இங்கே ஹீரோவை ஒரு ரவுடி கும்பல் ஃபுல்லாக துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹீரோவும் அங்கே எங்கன்னு போய் ஒளியிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே மாட்டிக்கிறான். அதனால சண்டை போட வேண்டிய சுச்சுவேஷன் வருது. பாதி பேர்த்த அடிச்சுட்டு ஓடுறப்ப நடு ரோட்டில் ஒரு பொண்ணு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்கு. இந்த பொண்ணு திட்டுன்னு பார்த்தா ஐயோ இவ்வளோ ஹேண்ட்ஸமான போய் நம்ம மேலே இடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுது. தள்ளுமாங்கிட்டு அப்படி சொல்லி ஹீரோ போய் ஒரு லேடர் மேலே ஏறி உட்காந்துக்கிறான். இறங்கவே மாட்டேங்கிறான். அப்பதான் அந்த வழியா போன ஹீரோயினை பார்க்கறான். அவ ஓட்டிட்டு போற வண்டியிலே ஹீரோ வந்து ஏறி அங்க போயிடறான். எங்கப்பா தம்பி உனக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நீங்க எங்க போறீங்களோ அங்கேயே கூட்டிட்டு போங்க அப்படி சொல்லி சொல்லிடுறான். அதனால ஹீரோவை ஹீரோயின் கூடயே கூட்டிட்டு வந்துடுறான். இப்பதான் தெரியுது ஹீரோயின் வந்து ஒரு மீன் விற்கிற பொண்ணு. அங்க போனா ஹீரோயின்ட்ட ஒருத்தன் வந்து வளைஞ்சிட்டு இருக்கான். நான் மீன் தான் விற்க வந்தேன், என்ன விற்க வரலடா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிட்டு இருக்கா. அவன் ரொம்ப லிமிட்டை மீறி போகவும் அவன் கையை உடைக்கலான்னு பாக்குறப்ப அந்த பையனோட ஒய்ஃப் வந்துடுறா. என் ஒய்ஃப் கிட்ட இருந்து எப்படியாச்சும் காப்பாத்துமா அப்படி சொல்லி ஹீரோயின் கிட்டேயே அவன் அகைன் போய் காசு கொடுத்து கெஞ்சவும் சரின்னு ஹீரோயினும் அடி வாங்குறான். ஹீரோயின் அடி வாங்குறத பார்க்க முடியாத ஹீரோ நான் உனக்கு கோல்டு வாட்ச் தரேன், நீ அவங்களெல்லாம் திருப்பி அடின்னு சொன்னதும் ஹீரோயின் போட்டு எல்லாத்தையும் மொத்து மொத்துன்னு மொத்தி எடுத்துறா. கடைசியில ஹீரோவும் அங்கேருந்து தப்பிச்சிடறான். ஹீரோயினும் எல்லாத்தையும் அடிச்சிடறான். ரெண்டு பேரும் ஹாப்பி.